வணக்கம் நண்பர்களே. சேகர்,சுகுமார்,விஸ்வேஸ்வரன்,மாலதி யார் இவர்கள்? ஸ்டாலினுடைய இன்றைய முதல்வர் ஸ்டாலின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் மிசால சிறையில் இருந்தபொழுது அவருக்கு விழ வேண்டிய அடிகளை தான் வாங்கி தன் உயிரை மாய்த்த சிட்டிபாபுவினுடைய வாரிசுகள் சேகர்,சுகுமார்,விஸ்வேஸ்வரன்,மாலதி இப்போது என்ன செய்கிறார்கள்? எங்கு இருக்கிறார்கள்? திமுகவினுடைய முக்கிய பதவியில் இருக்கிறாரா? உதயநிதி இதை அறிவாரா? தன் தகப்பனின் உயிரை காப்பாற்றியவ காப்பாற்றியவர்களுடைய வாரிசுகள். விட்டிருந்தால் அன்னைக்கு அவர் உயிரோடு இருந்து இன்றளவும் ஸ்டாலினோடு இருந்திருப்பார். ஆனால் அன்று தன் உயிரை மாய்த்து கொண்டார். இவர்கள் என்ன ஆனார்கள்? திமுகவிற்கு திமுகவினருக்கு இதையெல்லாம் தெரிந்து கொள்ளுங்கள். இன்று எங்கு இருக்கிறார் சிட்டிபாபுவினுடைய வாரிசு? நான் பேர் சொன்ன அத்தனை பேர் எங்கே இருக்கிறாங்கன்னு பாருங்கள். திமுகவினுடைய ஏதாவது பதவியில் இருக்காங்களா, இல்லை அரசியல் லாபம் அடைஞ்சிருக்காங்களா, அரசு பதவியில் இருக்காங்களா தெரியல. தெரிஞ்சு நல்லது தெரிஞ்சிருந்தால் போடுங்க. சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.